தென்றல் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் வெங்காய thokku தாங்க. அதுக்கு நான் கத்திரிக்காய் ஒரு பெரிய பச்சை கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். புளி தண்ணி, சாம்பார் வெங்காயம் கண்டிப்பாக வேணும். அப்புறம் தக்காளி ஒரு மூணு தக்காளி, பூண்டு வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு உரித்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, வெந்தயம் அரை ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, பூண்டு எல்லாம் சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்து நல்லா வதக்கலாம். வதங்கட்டும் பார்க்கலாம். பூண்டு லேசாக வதங்கினா போதும். ஏன்னா நம்ம மறுபடியும் இதை குக்கரில் வேக வைக்க போகிறோம். குக்கரில் வேக வைக்கும்போது ஈஸியாக வெந்துடுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, கூழுக்கு மெயினாக ஏற்றதுங்க. இன்றைக்கி காலையில் ராகி கூழ் தான் பண்ணுறேன். அதுக்கு தான் ஒரு பக்கம் சாதம் வெந்துட்டுருக்கு. நல்லா சாம்பார் வெங்காயமும் சேர்ந்து கொஞ்ச நேரம் வதங்கட்டும். சாம்பார் வெங்காயம் லேசாக வதங்கினா போதுங்க. தக்காளி சேர்த்துட்டு அப்புறமே தக்கா இது சேர்த்துக்கலாம், கத்திரிக்காய். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா கையில் பிழிஞ்சு எடுத்துட்டு ஒரு பச்சை மிளகாய், இப்போ katharekai. இது கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். மாங்காவும் சேர்த்துருக்கேங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் வெங்காயத்துக்கு. மோஸ்ட்லி இதுக்கு நீங்கள் வந்து சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கிறது நல்லது.
இப்போ பார்த்தீங்கன்னா குக்கருக்கு மாற்றிட்டு கத்திரிக்காய் மசியணுங்க. இப்போது இதில் புளி தண்ணி ஊற்றுறேன். இப்போது உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம தொட்டு சாப்பிட போகிறோம். அதனால் நான் காரம் வந்து ஒரு ஸ்பூன் தான் போடுறேன். இதுக்கேற்ற மாதிரி உப்பு. இப்போது தேவையான தண்ணி எவ்வளோ வேணுமோ ஊற்றிட்டு குக்கரை மூடி வேக வச்சிடலாம். இப்போ குக்கரை மூடி வேக வச்சுருவோம். பார்க்கலாம். அப்புறம் கத்திரிக்காய் வெங்காய thokku ரெடி ஆகிடுது. இதை லைட்டாக நம்ம கொஞ்சம் நசுக்கி விட்டுட்டு நல்லா மசிச்சு விட்டுட்டு கொதிக்க விட்டுடலாம். கொஞ்ச நேரம் இதை லேசாக கொதிக்கட்டுங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய், மாங்காய், பூண்டு, தக்காளி, சாம்பார் வெங்காயம், குழம்பு மிளகாய்த்தூள், புளி சேர்த்த ஒரு அருமையான கத்திரிக்காய் thokku ரெடி ஆகிடுது. இது சைட் டிஷ்ஷாக பயன்படுத்திக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு. கொதிச்சாச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.